தோழமைகளுக்கு வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து கத்திரிக்காய் வறுவல். இது வந்து கேரளா ஸ்டைல் கத்திரிக்காய் வறுவல். இது வந்து நான் கத்திரிக்காய் சின்ன சின்னதாக அரிஞ்சு வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் ஒரு நாலு எடுத்திருக்கேன். பூண்டு கொஞ்சம் ஒரு ரெண்டு துண்டு இஞ்சி, சாம்பார் தூள், மிளகாய் தூள், உப்பு, கரம் மசாலா தூள், கொத்தமல்லி தூள் எடுத்திருக்கேன். இப்போ வந்துட்டு ஒரு பவுலில் இந்த கத்திரிக்காய் எல்லாம் போட்டுடலாம். போட்டுட்டு இந்த வெங்காயம், இஞ்சி, பூண்டு எல்லாத்தையும் ஒரு நசுக்கு நசுக்கிக்கலாம் நம்ம. இல்லை நீங்கள் பேஸ்ட் பண்ணிக்கிறதாலும் பேஸ்ட் பண்ணிக்கலாம். நல்லா பேஸ்ட் பண்ணியாச்சு. இப்போ இதெல்லாம் எடுத்து இந்த கேரட் இந்த கத்திரிக்காயோட போட்டுக்கலாம். இப்போது இந்த தூள் எல்லாத்தையும் போட்டுக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அந்த மசாலா எல்லாத்தோட சேரணும். இது செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. தயிர் சாதம், லெமன் ரைஸ், வெரைட்டி ரைஸோடு சாப்பிட்லாம், சாம்பார் சாதத்தோடையும் சாப்பிட்லாம், சிக்கன் குழம்போட கூட சாப்பிட்லாங்க. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அவ்வளோதான். கத்திரிக்காய் அரிஞ்சு ரொம்ப நேரம் இருக்கக்கூடாது, கருத்துடும். அதனால் இமீடியட்டாக நீங்கள் இதை செஞ்சு வச்சுடுங்க. மசாலாலாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போது மிக்ஸ் பண்ண கத்திரிக்காயில் பத்திரமா வச்சுப்போம். நெய் இல்லைன்னா எண்ணெய் ரெண்டில் ஏதாவது நீங்கள் ஊற்றிக்கோங்க வடச்சட்டியில். நான் வந்து இது நெய் காய்ச்சினேன் இப்போது, அதனால் அந்த வடச்சட்டிலேயே நான் கத்திரிக்காய் பொரியல் பண்ண போகிறேன். பருப்பு போடுறவங்க போட்டுக்கலாம். ஆனால் இந்த ஸ்டைலில் வந்துட்டு அதில் எதுவுமே போடலை, அதனால் நானும் போடல. எண்ணெய் எல்லா காயிலையும் படுற மாதிரி நல்லா வணக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு மூடி வச்சுடுங்க. கத்திரிக்காய் வேகட்டும். ஒரு ரெண்டே நிமிஷம் மட்டும் மூடி வச்சிங்கன்னா போதும். அதுக்கப்புறம் வெறும் இதுலேயே நம்ம நல்லா வணக்கி விடலாம். கத்திரிக்காய் வறுவல் தயார். நன்றி.